திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1471 முதல் 1480 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1471. அறிவும் அடக்கமும் அன்பும் உடனே பிரியா நகர் மன்னும் பேரருளாளன் குறியும் குணமும் குறைகழல் நீங்கா நெறியறிவார்க்கிது நீர்த்தொழியாமே. அறிவு, அடக்கம், அன்பு என இவை மூன்றும் ஞானிகளிடம் பொருந்திருக்கும். உடலில் சக்தியுடன் பிரியாமல் பொன்னம் பல நகர் வாழும் பேரருளாளன் ஈசன் என்பதை உணர்ந்து குறியாக நின்ற மெய்ப்பொருளை குணமாக பற்றி கொண்டு நாதத்தால் அவன் திருவடியில் நீங்காது நிலை நிற்கும் தவநெறி அறிந்த ஞானிகளுக்கு இது நீருள் நின்றிருக்கும் ஒளி என்பதை காண்பார்கள். இதுவே மெய் ஞானமாகும். பாடல் எண் 1472. ஞானம் விளைந்தெழு நின்றதோர் சிந்தையுள் ஏனம் விளைந்தெதிரே காண்வழிதொறும் கூணல் மதிமண்டலத்தெதிர் நீர் கண்டு ஊனம் அறுத்து நின்றொன் சுடராகுமே. பரிசுத்தமான தூய மனத்துள்ளிருந்தே ஞானம் விளைந்து ஓர் சோதி ஒளியாய் எழுகின்றது. இந்த ஞானத்தில் நின்ற ஞானிகள் யோக சாதனையினால் நாதத்தை எழுப்பி எதிர் நின்று காணும் வழியே சென்று உள் நின்ற சோதி ஒளியில் கலந்து சமாதி நிலை காண்பார்கள். இளம்பிறை போன்றெழும் மதி மண்டலத்தில் ஊறும் அமிர்த நீர் அருந்தி தன் ஊன உடலையும் அழியா நிலை கொண்ட கற்பகமாக மாற்றிடுவார். மனத்தில் நின்ற குற்றங்களை வேறறுத்து ஞானத்தை நிலைநாட்டுவது ஒன்றான அப்பேரொளிச் சுடரே ஆகும். பாடல் எண் 1473. ஞானி குடன்குண ஞானத்தில் நான்குமாம் மோனிக்கிவையொன்றும் கூடா முன் மோகித்து மேனிற்றலா சக்தி வித்தை விளைந்திடும் தானி குலத்தோர் சரியை கிரியையே. ஞானிக்கு ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்ற நான்கும் உயர்குணமாய் உடனிருக்கும். மோனம் எனும் சமாதி நிலையில் இருக்கும் மௌன ஞானிகளுக்கு இவை ஒன்றுமே இருக்காது. ஈசனையே மோகித்து சமாதி இன்பத்தை கண்டிருப்பதால் மேலான ஞானத்தில் நின்று நினைத்தவுடனே சக்தி வித்தை விளைந்திடும். மோனி ஞானத்தால் சங்கற்பவை எல்லாம் உடனே நடந்திடும். இந்த ஞானத்தில் அல்லது ஆறு ஆதாரங்களில் யோகம் செய்பவர்களுக்கு சரியை கிரியை இரண்டும் உண்டே.
பாடல் எண் 1474. ஞானத்தில் ஞானாதி நான்குமாம் ஞானிக்கு, ஞானத்தில் ஞானமே நானெனதென்னாமல், ஞானத்தில் யோகமே நாதாந்த நல்லொளி, ஞான கிரியையே நன்முத்தி நாடலே. ஞானிக்கு ஞானத்தில் ஞானம் வரை என்பது நான்கும் செய்ய வேண்டிய நற்கடமையாகும். ஞானத்தில் ஞானம் என்பது நான் எனது என்ற பற்றற்று இருக்கும் நிலை. ஞானத்தில் யோகம் என்பது நாதாந்த முடிவான நல்லொளியில் கூடி நிற்கும் நிலை. ஞானத்தில் கிரியை என்பது மேலான முத்தியை நாடும் நிலை. பாடல் எண் 1475. நன்னிய ஞானத்தின் ஞானாதி நன்னுவோன், புண்ணிய பாவம் கடந்த பின கற்றோன், கண்ணிய ஞானம் கரைஞானம் கண்டுளோன், திண்ணிய சுத்தன் சிவமுத்தன் சித்தனே. தான் அடைந்த ஞானத்தால் நான்கு ஞான நிலைகளிலும் இருக்கும் ஞானி புண்ணியம் பாவம் இருவினை பிணக்குகளையும் அறுத்து தன் பிறவி கணக்கை நீக்கி விடுவான். அதனையும் கடந்து பெருமை மிக்க மெய் ஞானத்தின் முடிவை கண்டிருப்பவனே சிவ பரம்பொருளில் கடந்து திடமான அழியா சுத்த தேகத்தை அடைவான். அவனே சிவமுத்தனாகி சிவமாகி சித்தனும் ஆவானே. பாடல் எண் 1476. ஞான சமயமே நாடும் தனை கண்டல், ஞான விசேடமே நாடு பரோதயம், ஞான நிர்வாணமே நன்றறிவாளருள், ஞானாபிடேகமே நற்குரு பாதமே. ஞானத்தில் சமய தீட்சை என்பது பரம்பொருளை விரும்பும் ஞானி தன்னை அறிந்து தன்னுள் நின்ற மெய்ப்பொருளை காண்பது. ஞான விசேடம் என்பது விரும்பி தேடும் ஈசனை மெய்ப்பொருளில் வெளிப்பட்டு தரிசிப்பது. ஞான நிர்வாணம் என்பது மெய்ப்பொருள் நின்ற நிர்வாண நிலையிலேயே தானிருந்து ஈசன் அருள் பெறுவது. ஞான அபிடேகம் என்பது நற்குருவாகிய ஈசன் அருளால் அமிர்தம் அருந்தி அவன் திருவடியில் ஒன்றி கலப்பது. அத்திருவடி பேரே பெரும் பேராகும். பாடல் எண் 1477. 9 சன்மார்க்கம். சாற்றும் சன்மார்க்கம் ஆந்தட் சிவ தத்துவ தோற்றங்களான சுருதி சுடர் கண்டு சீற்றம் ஒளிந்து சிவயோக சித்தராய் கூற்றத்தை வென்றார் குறிப்பறிந்தார்களே. சைவம் சொல்லும் சன்மார்க்கம் என்பது தற்பதமான தத்தென்னும் சத்திய பொருளான சிவ தத்துவத்தை உணர்ந்து அந்நெறியில் நிற்பதுவே ஆகும். அந்த உண்மை பொருளில் வடிவாகவும் சித்தாந்த வேதாந்த முடிவாகவும் விளங்கும் சோதி சுடர் ஒளியை கண்டு கோப காம தாபங்களை ஒழித்து சிவயோகத்தில் நிலைத்த சித்தமுடையோராய் இருந்து சித்தி பெற்ற சித்தராய் யமனை வென்று இரவா நிலை அடைந்தோர் அனைவரும் இந்த சன்மார்க்கத்தில் இருந்தே சிவத்தில் சேர்ந்தார்களே. பாடல் எண் 1478. சைவ பெருமை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குருநெறி ஒன்றுண்டு செய்வ சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்துய்ய வையத்துளார்க்கு வகுத்துரைத்தானே. சைவத்துக்கு பெருமை தரும் ஒப்பற்ற தனி நாயகனாகிய ஈசன் உயிர்கள் உய்வடைய வகுத்து கொடுத்த குரு உபதேசம் ஒன்று உண்டு. அதுவே தெய்வ சிவ நெறியாகிய சன்மார்க்கமாகும். இப்பூமியில் உள்ள இச்சன்மார்க்கத்தை சேர்ந்து மனிதர் உய்வடைய இவ்வழியை மேற்கொண்டு வாழ்வில் மேன்மை பெற இந்த நன்னெறியை வகுத்துரைத்து வைத்துள்ளான். பாடல் எண் 1479. தெரிசிக்க பூசிக்க சிந்தனை செய்ய பரிசிக்க கீர்த்திக்க பாதுகஞ்சூட குரு பத்தி செய்யும் குவலயத்தோர்க்கு தருமுத்தி சார்பூட்டும் சன்மார்க்கம் தானே. இறைவனை கண்டு தரிசிக்கவும் அவனை பூசிக்கவும் அவனையே சிந்தனை செய்து தியானிக்கவும் அவனை தொட்டு தீண்டவும் அவன் புகழை போற்றி பாடவும் அவன் திருவடி பற்றி தலையில் சூடவும் குருவிடம் உண்மையான பக்தி கொண்டு சேவை செய்யவும் இவ்வுலகத்தில் வாழும் மனிதர்களுக்கு முத்தியை தருவதற்கும் வழியாக இருப்பது சன்மார்க்கம் ஒன்று தானே. ஆதலின் சன்மார்க்க நெறி நின்று இறை அருளை பெற்றுய்யுங்கள். பாடல் எண் 1480. தெளிவறியாதார் சிவனை அறியார், தெளிவறியாதார் சிவனும் ஆகார், தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதார் தீரார் பிறப்பே. அறியாமை நீக்கி அறிவை தெளிவாக்கத் தெரியாதவர் சிவனை அறியார்கள். மனத்தெளிவுடன் இறைவனை வணங்க அறியாதவர் மனிதனும் ஆகார். தன்னை அறிந்து அறியும் அறிவில் தெளிவில்லாதவர் மரணத்தை வென்று சிவமாக மாட்டார். அரிய இம்மானுட பிறவியில் அருமை அறியாமல் இறைவனை அறிய தெளிவில்லாதவர் பிறப்பிறப்பினின்றும் விலகாமல் பிறவி துயரில் வீழ்கின்றனரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.